வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாட்டில் இந்த ஆண்டில் கோடை மழை இயல்பை விட இருபது சதவீதம் அதிகம் பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் இன்று ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்திற்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஏழு கட்டமாக நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தலில் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் பணம் மற்றும் நகைகள் வருமான வரித்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். அரசு பணித் தேர்வில் தமிழ் தேர்வில் நாற்பது சதவீதம் மதிப்பெண் பெற்றால் மட்டுமே திறனறிவு தேர்வுத்தாள் மதிப்பீடு செய்யப்படும் என்ற தமிழ்நாடு அரசின் அரசாணையை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதிகரித்து வரும் வெப்பத்தின் காரணமாக சென்னையில் மின் தேவை இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. சென்னையில் வாக்கு எண்ணும் பணியில் ஆயிரத்தி நானூற்றி முப்பது பேர் நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் புதிதாக மயிலாடுதுறை, திருப்பத்தூர், தென்காசி, பெரம்பலூர், அரக்கோணம், ராணிப்பேட்டை உட்பட ஆறு மருத்துவக் கல்லூரிகளுக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கோருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. மாணவர்களின் கற்றலை எளிமையாக்கும் பொருட்டு தமிழகம் முழுவதும் இருபதாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு அரசு பள்ளிகளில் அதிவேக இணைய வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் எஞ்சியுள்ள பதினேழாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒரு அரசு பள்ளிகளில் ஜூன் இரண்டாவது வாரத்திற்குள் இப்பணிகள் முடிக்கப்பட உள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவை கடைசி தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் நேற்றுடன் பிரச்சாரம் ஓய்ந்தது. தமிழகத்தில் ஈரோடு, நாகை, கடலூர், திருத்தணி உட்பட பதினெட்டு இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெயில் நேற்று பதிவானது. அதிகபட்சமாக சென்னை மீனம்பாக்கத்தில் நூற்றி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியுள்ளது. புதுச்சேரியில் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையிலான பள்ளிகள் வருகின்ற ஜூன் பன்னிரெண்டாம் தேதி திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று விவேகானந்தர் சிலைக்கு மரியாதை செலுத்திவிட்டு தியான மண்டபத்திற்கு சென்று தியானத்தை தொடங்கினார். கைது செய்யப்பட்ட யூடியூபர் டி டி எஃப் வாசன் அவர்களை மதுரை மாவட்ட நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் பணி வருகின்ற ஜூன் நான்காம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தபால் வாக்குகள் முதலில் எண்ணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் நான்கு நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் நாளைக்குள் பாடநூல்கள் அனுப்பி வைக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு குறைபாடின் காரணமாக நானூற்றி ஒன்பது பள்ளி வாகனங்களுக்கு தகுதி சான்று வழங்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை கேரளாவில் இன்று தொடங்கியது. சர்வதேச செஸ் போட்டியில் மூன்றாவது சுற்றில் இந்திய வீரர் பிரக்ஞானந்தா அவர்கள் முன்னாள் உலக சாம்பியன் கார்ல்சனை வீழ்த்தினார். தமிழகத்தில் மாணவர்களுக்கு அவர்கள் படிக்கும் பள்ளிக்கே சென்று ஆதார் அட்டை வழங்குவதற்காக பயிலும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு என்ற புதிய திட்டத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது.
சென்னை மாநில கல்லூரியில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வின்ஃபாஸ்ட் மின்சார வாகன தொழிற்சாலை கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரி அந்நிறுவனம் விண்ணப்பித்துள்ளது. தமிழகத்தில் பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் வாகனம் ஓட்டி பிடிபட்டால் வாகனத்தின் ஆர்சி உடனடியாக ரத்து செய்யும் நடைமுறை ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது என்றும், மேலும் பிடிபட்ட சிறாருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் வருகின்ற ஜூன் மூன்றாம் தேதிக்குள் மாணவர் சேர்க்கையை உறுதி செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் ஒரு ரூபாய் இருபது காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.